ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திருவண்ணாமலை மாவட்ட கல் குவாரி கிரஷர் மற்றும் மாற்று உற்பத்தி மணல் உரிமையாளர் நல சங்கம் சார்பாக இன்று நமது மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க நாங்கள் அனைவரும் உரிமையாளர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் புவியியல் துறை அதிகாரி அவர்களிடம் மனு கொடுத்துள்ளோம். அதை இங்கே செய்தியாளர்களும் இப்போது திருவண்ணாமலை மாவட்ட கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்களான நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் எம்சாண்ட், ஜல்லி போன்ற கனிமங்களின் விலையை மற்ற மாவட்டங்களில் விற்கப்படும் விலையை விட குறைவான விலையில் விற்பனை செய்து வருகிறோம். அது மட்டுமின்றி கனிமங்கள் ஏற்றி செல்லும் வாகனங்களுக்கு அவர்கள் ஏற்றும் அளவுக்கு உண்டான முறையான GST bill, transit pass தரப்படுகின்றன. இவை தற்போது தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள எவ்வகையிலும் மாற்றம் செய்ய முடியாத இவே பில் முறையில் வழங்கப்படுகின்றன. எங்களிடம் உற்பத்தியாகும் எம்சாண்ட் பொருட்களுக்கு பொதுப்பணித்துறை சான்றும் உள்ளது. ஆகவே தரமான பொருட்களையே நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். ஆனால் சில லாரி உரிமையாளர்கள் சார்பில் திருவண்ணாமலை மாவட்ட டிப்பர் லாரி உரிமையாளர்கள் நடத்தும் மாபெரும் போராட்டம் என கூறி 20/3/2025 வியாழக்கிழமை அன்று போராட்டம் செய்ய உள்ளதாக மிட் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இதை கண்டித்து மாவட்ட ஆட்சித் தலைவரிடமும் மற்றும் மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை துணை இயக்குனர் அவர்களிடமும் திருவண்ணாமலை மாவட்ட கிரஷர் குவாரி உரிமையாளர்கள் நேர்மையான முறையில் தொழில் செய்து வருகிறோம் என்று இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு எல்லாம் diesel, EB bill, land value, labour, driver வேலை, கூலி ஆட்கள் வேலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டுகளுக்கு விலை உயர்வு ஏற்படுது. அதன் விளைவாகத்தான் இந்த விலை உயர்வு. இருந்தாலும் பொதுமக்கள் நலன் கருதியும் ஏற்கனவே விற்கும் விலையை விட நாங்கள் 25 ரூபாய் வந்து டன்னுக்கு 25 ரூபாய் குறைத்து வழங்கலாம் என இந்த ஒருமனதாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதனால் இந்த பாதிப்பு எதுவும் இருக்காது. கட்டாயமாக இந்த பொதுமக்கள் நலன் கருதி நாங்கள் 25 ரூபாய் வந்து டன்னுக்கு கட்டாயமாக குறைச்சி தரோம் நாளிலேருந்து சொல்லி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எனக்கான அதுதான் இப்போ முதல்ல சொல்லிட்டோம். ஏன்னா ஏற்கனவே இ பாஸ் வந்து ஆன்லைனில் ஏற்றிட்டாங்க. இப்போ அவன் அந்த லாரி டிரைவரோட பேர் ஏற்றணும், அந்த அவருக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, எஃப்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆன்லைனில் ஏற்றி தான் பிரிண்ட் எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு புறப்படுதுன்னு சொல்லிட்டு அவர் எந்த ஊருக்கு போகிறேன்னு சொன்னார்னா கூட டைமில் கூட அதுவே ஆட் ஆகும். அந்த அளவுக்கு இ பாஸ் வந்து ஆன்லைன் இ பாஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. போதும், எல்லா பில்லுக்கும் ஜிஎஸ்டி பில்லு கட்டாயமாக தரோம். அவங்க கொடுத்து வாங்கி போட்டு தயாராக இருக்கணும். ஏன்னா அவங்களே தான் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு எங்களை தப்பு பண்ண வைக்கிறதுக்கு ஒரு காரணங்களை உருவாக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அது சொல்லக்கூடாது. 80% 80 கன அடி இருக்கிற டிப்பர் வந்து அவர் நம்மக்கிட்ட வாங்கி போவார். அவங்க போய் ஒரு யூனிட்டாக கூட விற்பாங்க.
அதெல்லாம் அது அவங்க தொழில் லோக்கலில் விற்கிறது, அதை நம்ம அதை தலையிட முடியாது. நாங்கள் கொடுக்குறது என்னவோ, எங்ககிட்ட என்ன டன் வாங்கி போகிறாங்களோ அதுக்கு உண்டான ஜிஎஸ்டி பில்லு கட்டாயமாக நாங்கள் கொடுக்குறோம். இ பாஸோட கொடுக்குறோம். அதில் வந்து எந்த நன்றி.